கால் ரொம்ப வலிக்குதா சந்துரு?
காலில் இருக்கிற வலியை விட மனசில் இருக்கிற வலி தான் ஜாஸ்தியா இருக்கு. அங்கிள் 50 லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்னதும் அம்மா எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? எப்படியாவது கம்பெனி ரன் ஆகும், கம்பெனி ரன் ஆச்சுன்னா எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிடலான்னு நம்புனாங்க. ஆனால் அந்த 50 லட்ச ரூபாவை தொலைச்சிட்டு அவங்க நம்பிக்கையை உடச்சிட்டேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு ஸ்வேதா.
அப்பா கிட்ட பணத்தை வாங்கி நம்ம கார்ல வச்சோம். காரை வேற எங்கேயுமே நிறுத்தல, ஸ்ட்ரெயிட்டா கம்பெனிக்கு தான் வந்து நிறுத்தணும். அப்போ கண்டிப்பா கம்பெனில இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் அந்த பணத்தை எடுத்திருக்காங்க. அது பாதுகாப்பான இடம் இல்லைன்னா நீ கையோடயே கொண்டு வந்திருக்கலாம்ல. அத கார்ல வச்சுதான் இப்ப ரொம்ப பெரிய தப்பாயிடுச்சு.
இல்லை ஸ்வேதா, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. இது வரைக்கும் இந்த கம்பெனியில் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. கோடிக்கணக்கில் பணத்தை வச்சிருப்போம் கார்ல, எப்போவாவது தேவைப்படும் போது மட்டும்தான் எடுப்போம். ஆனா இன்னைக்கு எப்படி திடீர்னு காணா போச்சுன்னு எனக்கு சத்தியமா புரியல.
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும்ல, அதை வச்சு கண்டுபிடிக்கலாம்ல.
இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம காரை நிப்பாட்டின இடத்த கவர் பண்ற சிசிடிவி கேமரா மட்டும் ஒர்க் ஆகல.
நமக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உண்டாக்குறவங்க நம்மள ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட ஒவ்வொரு மூவும் அவங்களுக்கு தெரியுது. அதை ஃபாலோ பண்ணி தான் இது எல்லாமே பண்றாங்க. கார்ல இருந்து பணத்தை எடுத்தவங்களுக்கு நம்ம அப்பா கிட்ட இருந்து 50 லட்ச ரூபாய் வாங்கிட்டு வரோம்னு நல்லா தெரிஞ்சிருக்கு. அந்த கல்பிரிட் மட்டும் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா நாம எல்லா ப்ராப்ளம்ல இருந்தும் வெளியே வந்துடலாம். ஆனா அவங்க நம்ம கம்பெனிய பத்தி இன்ச் பை இன்ச்சா தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
நானும் அதை கண்டுபிடிக்கணும் தான் ரொம்ப தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் இந்த பிரச்சனையாகி என் கால் இப்படி ஆயிடுச்சு.
சரி சந்துரு, நான் உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
சந்துரு, இந்தா சாப்பிடு.
இல்லை ஸ்வேதா, எனக்கு வேணாம்.
டேப்லெட் போடணும், சாப்பிடு.
எனக்கு வேணாம் ஸ்வேதா, விடு.
டேய், இப்ப சாப்பிட போறியா இல்லையா? புடி, ஆ காட்டு. புடி, சாப்பிடு.
ம்.
ஃபாஸ்டா சாப்பிடு. புடி. என்ன என்ன ஸ்லோவா சாப்பிட்டுட்டு இருக்க? ஃபாஸ்டா சாப்பிடு. ஆ. ம். என்ன பாக்குற? நீயா வாயில போட்டுக்கிறியா இல்ல நான் போட்டு விடவா?
ஏய் இல்லை, நானே போட்டுக்கிறேன்.
புடி. ம்.
சார், சாப்பாடு காஞ்சிக்கிட்டே இருக்கு சார். பொதுவாகவே இந்த சாப்பாட்டை மனுஷன் சாப்பிட முடியாது. காஞ்சி போச்சுன்னா வாயிலே வைக்க முடியாது. சாப்பிடுங்க சார்.
இல்லைங்க, எனக்கு பசிக்கல.
புதுசாக ஜெயிலுக்கு வந்திருக்கீங்கல்ல, பழக்கம் இல்லாத இடம். 2 நாள் அப்படி தான் சார் இருக்கும். இங்கே தானே சார் கொஞ்ச நாள் வாழ்ந்தாகணும். அதனால் சாப்பிட்டு தெம்பாருங்க சார்.
இல்லைங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஜெயிலுக்கு வந்த முத நாள் ராத்திரி இருக்கே, அது நம்மளை உருக்குலைச்சிரும் சார். தரையே இல்லாத பெரிய பாதாளத்துக்குள்ளே தூக்கி போட்ட மாதிரி ஆகிடும். இருட்டுக்குள்ளே போய் விழுந்துருவோம் சார். எங்கே போய் சேருவோன்னே தெரியாது. அப்படி ஒரு பயம் இருக்கும் சார். இனி நாம் என்ன ஆவோம், நம்ம குடும்பம் என்ன ஆகும், புள்ள குட்டிங்கெல்லாம் என்ன ஆகும், ஏதேதோ கேள்விங்கெல்லாம் வரும் சார். தப்பு செஞ்சுட்டு வரவன் கெட்டவன், அவனுக்கு ஒரு கேள்வியும் வராது சார். அவன்லாம் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தூங்கிடுவான். ஆனால் நல்லவனுக்கு வர துயரம் இருக்கே, சொல்லி மாளாது சார். எனக்கு என்னமோ உங்களை பார்த்தா தப்பு செய்யாத ஆள் மாதிரி தெரியுது சார். உழைச்சி முன்னேறி இருக்கீங்க. உங்கள் வளர்ச்சி பிடிக்காம யாரோ உங்களுக்கு சதி பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க. சாமியை நல்லா கும்பிடுங்க சார். இந்த சூழ்நிலையில உங்களை கடவுள் மட்டும்தான் சார் காப்பாற்ற முடியும்.
ஹலோ, நான் வந்துட்டே இருக்கேன். ஒரு 15 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடுவேன். ம்.
பவித்ரா, எங்க கிளம்பிட்ட?
ஆஃபீஸ்க்கு.
அப்படியா? எப்போ ஜாயின் பண்ண?
இல்லை, மேனேஜர் கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சேன்னு சும்மா கால் பண்ணேன். அவருக்கு என்கிட்ட பேசினதுல ரொம்ப சந்தோஷம். இன்னும் உன்னோட பிளேஸ்ல ஒரு கரெக்டான ஆளு அமையல, ரொம்ப கஷ்டப்படுறேன், உன்னால முடிஞ்சா ஒர்க்குக்கு வந்துட்டு போக முடியுமான்னு கேட்டாரு. சரி, வீட்டில் நான் சும்மா தானே இருக்கேன்னு சொல்லி நானும் சரின்னு சொல்லிட்டேன் சூர்யா.
கிரேட் பவித்ரா, வேலைக்கு போயிட்டு வந்தா உனக்குமே ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். நீ ஒர்க் பண்ணும்போது தான் நான் ஆல்ரெடி ஆஃபீஸில் பார்த்துருக்கேனே, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வ. ஸோ கண்டிப்பாக அவங்க உன்னை ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாங்க. நீ நல்லபடியாக போயிட்டு வா.
அதை நினைச்சுதான் மாப்பிள்ள ரொம்ப வருத்தமா இருக்கு.
என்ன வருத்தம் அத்தை?
பவித்ரா ஏற்கனவே சரியா சாப்பிடறதில்ல மாப்பிள. ரொம்ப அனிமிக்கா இருக்கான்னு டாக்டர் சொல்லிருக்காங்க. இந்த சமயத்துல வேலைக்கு போகணுமான்னு தான் யோசிக்கிறோம். இவ என்னடான்னா நீங்க வேலைக்கு போற வரைக்கும் நான் போய் தான் ஆகணும்னு சொல்றா.
பொம்பளைங்க வேலைக்கு போறது நல்லதுதான், அதை நான் இல்லைன்னு சொல்லல. நானும் வேலைக்கு போய்கிட்டு இருந்தவதான். ஆனா வயித்துல குழந்தையோட இருக்கிறப்போ ஒரு பொம்பளையோட உடல்நிலையே வேற. எப்போ மயக்கம் வரும், எப்போ தலை சுத்தும்னே சொல்ல முடியாது. அதோட அந்த சமயத்துலலாம் நேரங்காலம் இல்லாம தூக்கம் வரும். அந்த சமயத்துல தான் குழந்தை வளரும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஒருவேளை இந்த நேரத்துல குழந்தைக்கு ஏதாவதுன்னா என்ன ஆகும் சொல்லுங்க? புருஷனுக்கு வேலை கிடைக்கலன்னா என்ன, கடனை கடனை வாங்கிக்க வேண்டியதுதான். நல்லா ஆனதுக்கு அப்புறம் கடனை அடைச்சுக்கிட்டா போச்சு. அதுக்காக வயித்துல குழந்தைய வச்சுக்கிட்டு வேலைக்கு போய்தான் ஆகணுமா?
அம்மா, ஆள் ஆளுக்கு பேசாம இருக்கீங்களா? சூர்யா வேலைக்கு போலங்கிறதுக்காகலாம் நான் வேலைக்கு போல. என் ஆஃபீஸ்ல என்ன திரும்பவும் கூப்பிடுறாங்க, அதனால தான் நான் போறேன். ஆள் ஆளுக்கு இதை வச்சு பிரச்சனை பண்ணாதீங்க.
ஆமா, இத்தனை நாள் கூப்பிடல, இன்னைக்கு கூப்பிடுறாங்க. சொன்னா கேளு பவித்ரா.
பவித்ரா, அம்மா சொல்றது சரிதானே? இது குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, உன்னோட ஹெல்த் சம்மந்தப்பட்டதும். ஸோ நீ ரிஸ்க் எடுக்காத.
இல்ல சூர்யா, நான் ஹெல்தியா தான் இருக்கேன். செலவுக்கு நம்ம கையில பணமும் வேணும்ல.
நீ வேலைக்கு போறதுல எனக்கு சந்தோஷம்தான். ஆனா மாமாவும் அத்தையும் சொல்ற மாதிரி உடம்பு இப்படி வீக்கா இருக்க நேரத்துல அது வேண்டான்னு தான் எனக்கு தோணுது. இப்போ என்ன, எனக்கு ஒரு வேலை வேணும், அவ்வளவுதானே? Don't worry. தகுதிக்கு தகுந்த வேலைக்கு தானே நான் அலைஞ்சிட்டு இருந்தேன். இனி அது கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, கிடைக்கிற வேலை எதுவா இருந்தாலும் அதுக்கான தகுதியை நான் வளர்த்துக்கிறேன். சப்போஸ் மூட்டை தூக்குற வேலையா இருந்தாலும் அதையும் நான் மனசார ஏத்துக்கிட்டு வேலை செய்வேன். ஓகேயா?
என்ன பொன்னி, கைக்கு பணம் வந்துடுச்சு, சம்பளம் போட ஏற்பாடாயிடுச்சு, இந்த கம்பெனியை நடத்திடலான்னு சொன்ன, என்ன இப்படி கவலையா வந்து நிக்கிற?
அக்கா, நாம பிளான் பண்ண மாதிரி எந்த விஷயமும் கரெக்டா முடியல. சம்பளம் கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு வந்த 50 லட்ச ரூபா பணம் யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க. யாருன்னே தெரியல. அதனால கம்பெனியில வேலை பார்க்குற யாருக்குமே சம்பளம் கொடுக்க முடியாம யூனியன் ஆளுங்களுக்கும் சந்துருவுக்கும் ஒரு சின்ன கை கலப்பாயிடுச்சு. அந்த பிரச்சனையில சந்துரு லீடரை கை நீட்டி அடிச்சிட்டான். யூனியன் ஆளுங்க வேற இப்ப சம்பளம் எதிர்பார்க்கறாங்க. எங்க சப்போர்ட் இல்லாம கம்பெனியை எப்படி நடத்துவீங்கன்னு பாத்திரலாம் அப்படின்னு மிரட்டிட்டு போயிட்டாங்க. கம்பெனியில வேலை செய்யறவங்க அத்தனை பேரும் யூனியன் லீடர் பக்கம் இருக்காங்க. அதனால கம்பெனியை இனிமே எடுத்து நடத்த முடியுமானே தெரியலக்கா.
தொழிலாளிங்கெல்லாம் மொத்தமா போயிட்டா கம்பெனி நடத்த முடியாதா? நீ கம்பெனிய நடத்துற, அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
என்னக்கா என்ன இவ்வளோ ஈஸியா சொல்றீங்க? கம்பெனியில ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒரு 400 தொழிலாளிங்களாவது வேலை செய்யணும். அப்படி பார்த்தா 3 ஷிஃப்ட்டுக்கு 1200 பேர் வேலை செய்யணும். எப்படிக்கா யூனியன் லீடர் சப்போர்ட் இல்லாம அத்தனை பேர் வேலை செய்யறதுக்கு நான் எங்க போவேன்? யார் வருவாங்க? அப்படியே வெளியிலேருந்து யாராவது ஆளுங்களை பார்த்தா கூட அவங்கள மீறி வேலை செய்ய விட மாட்டாங்க. யூனியன்ல இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணுவாங்க.
உனக்கு தேவையான 1200 பேர் வருவாங்க. கம்பெனி நடக்கும். இப்ப இருக்கிற தொழிலாளிங்களும் தகராறு பண்ண மாட்டாங்க. அப்படி நடந்தா உனக்கு சந்தோஷம் தானே?
எப்படிக்கா?
நான் உண்டாக்கி தரேன், நீ பேசாம இரு. ஏய் சிந்து, மாயா, காவேரி, செண்பகம், சர்க்குணம், வா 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 வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க.
வணக்கம் மேடம்.
என்ன இவங்க எல்லாம் யாருன்னு பாக்குறியா? 8-10 வருஷத்துக்கு முன்னாடி உங்க கம்பெனில வேலை பார்த்தவங்க. இதுக்கு முன்னாடி உங்க கம்பெனிலும் பொம்பளைங்க வேலை பார்த்த கம்பெனியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஆம்பளைங்க மட்டும் வேலை செய்யற இடமா மாறி போயிடுச்சு. என்னைக்கு ஒரு இடம் ஆம்பளைங்க மட்டும் வேலை செய்யற இடமா மாறுதோ, அதுக்கப்புறம் அல்சாட்டியம், ஸ்ட்ரைக்கு, ரவுடித்தனம் எல்லாம் வந்து சேரும். ஆனா பொம்பளைங்க எப்பவும் வேலையை மட்டும் நிறுத்த மாட்டாங்க. வேலை செஞ்சுக்கிட்டே அவங்க உரிமைக்காக போராடுவாங்க. ஆனா வேலையை நிறுத்திட்டு எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆமா, வேலை நடந்தா தானே வீட்டுல அடுப்பெரியும். அந்த நெருப்பு தானே அந்த பிள்ளைங்களோட பசி ஆத்தோன்னு அந்த பொம்பளைங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இப்ப இந்த கம்பெனியை இவங்களை வச்சுதான் நடத்த போறோம்.
அம்மா, இந்த ஆம்பளைங்களுக்கெல்லாம் எங்கிருந்தோ துட்டு கொண்டு வந்து எங்க லீடர் கொடுத்துறாருமா. நைட்டு குடிக்கிறதுக்கு குவார்டரும் பிரியாணியும் கொடுத்துறாங்கம்மா. எல்லாரும் குடிச்சிட்டு திமிர் எடுத்துட்டு போய் ஸ்ட்ரைக் பண்றாங்கம்மா. ஆனா நாங்க உங்க வீட்டு உப்ப தின்னவங்கம்மா. எங்களுக்கு நன்றி விசுவாசம்லாம் இருக்குமா.
நாங்க இந்த கம்பெனியை நடத்தி தரோம்மா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கம்மா.
அக்கா, நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நான் கம்பெனிக்கு ஒரு நாளைக்கு 1200 பேர் வேணும்னு சொல்றேன். இவங்க 4 பேரை வச்சுக்கிட்டு எப்படிக்கா கம்பெனியை நடத்துறது?
1200 பேர் வேணுங்கிறது எனக்கு தெரியாதா என்ன? நம்ம கம்பெனில எத்தனை தொழிலாளர்கள் வேலை பார்க்கறாங்களோ அவங்க வீட்டுல இருக்கிற எல்லா பொம்பளைங்க கிட்டயும் சொல்லியாச்சு. அவங்க 1200 பேர் என்ன, அதுக்கு மேலேயும் ஆளுங்க இருக்காங்க, நாங்கெல்லாம் வரோம்னு சொல்றாங்க.
மில்லுக்கு ஒவ்வொருத்தரோட பொண்டாட்டி வந்து நிக்கிறப்ப ஆம்பளைங்களுக்கு யாருக்காவது அங்க வந்து தகராறு பண்ணணும்னு தைரியம் வருமா? சொல்லு.
பொன்னியம்மா, 20 வருஷமா எங்க குடும்பம் நீங்க போட்ட சாப்பாடு தாம்மா சாப்பிடுது. நாங்க கடைசி வரைக்கும் உங்களோட நிப்போம்மா. கம்பெனி நடத்துவோமா, நீங்க கவலையே படாதீங்க.
கம்பெனி கவலைப்படாதீங்க. என்னடி?
முள்ள முள்ளால தான் எடுக்கணும் பொன்னி. உனக்கு எதிரா யாரோ ரொம்ப திறமையா சதி பண்றாங்க. அந்த சதியை முறியடிக்கணும்னா நாம அதை விட ரொம்ப கூர்மையா யோசிக்கணும். இங்க இருக்கிற 5 பேரும் நாளைக்கு வர 1200 பேருக்கும் வேலைய சொல்லி கொடுப்பாங்க. ஒரு 1-2 நாள் வேலை கொஞ்சம் மெதுவா தான் போகும். ஆனா வேலைய கத்து முடிச்சிட்டாங்கன்னு வை, ஒரு நாள் ஒரு நிமிஷம் ஒரு நொடி கூட பொன்னி மில்ஸ் நிக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பொம்பளைங்களோட சக்தி அப்படி. பொம்பளைங்களோட சவாலை ஜெயிச்ச ஆம்பளைங்க யாருமே கிடையாது. நீ தைரியமா கம்பெனியை நடத்து, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
அக்கா, ரொம்ப நன்றிக்கா. என்ன பண்றதுனே தெரியாம திகைச்சு போயிருந்தேன்.
பொன்னி, இந்த கண் கலங்கிறது, திகைச்சு போய் நிக்கிறது, இதெல்லாம் வாழ்க்கைக்கு நேரமே கிடையாது. நீ நெருப்பு மேல நிக்கிற, நீ நெருப்பு மாதிரி அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். போ, அப்பதான் நாம கருகி போகாம இருப்போம். போ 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 போ, போய் வேலையை பாரு போ. இந்த பாருங்க, பொன்னிக்கு சப்போர்ட்டா இருந்து அப்படியே ஜமாய்ச்சிடுவோம்.
ஆ கண்டிப்பா ஜமாய்ச்சிருவோம்.
இந்த ஆம்பளைங்களுக்கெல்லாம் என்னென்ன காட்டணும், சரியா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா காமிச்சிடலாம்.
போ, நீ தைரியமா போ பொன்னி, போ போ.
வாங்க.
வீட்டில் என் அப்பாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சுடா. பவித்ராவை நான் காதலிச்சது, பவித்ரா என்னால் கர்ப்பமானது, எங்கள் அப்பாவுக்கு எல்லா விஷயமுமே தெரிஞ்சு என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாரா.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிருச்சா?
நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பியே. எங்கள் அப்பாவுக்கு வேற பேட் சுச்சுவேஷன். அவரை சிலக்கடத்தல் கேஸில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கடா.
டேய் ஆமா தெரியும்டா. நேற்று நம்ம முரளி, சையத் எல்லாரும் கூட வந்திருந்தாங்க. எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணாங்கடா. எப்படி நடந்துச்சு அதெல்லாம்?
யாரோ எங்கள் அப்பாவை ட்ராப் பண்ணியிருக்காங்கடா.
அது எங்களுக்கே தெரியும்டா. உங்கள் அப்பாவை பற்றி எங்களுக்கு தெரியாதா? எப்போவுமே ஹார்ட் ஒர்க் பண்ணி லைஃப்பில் முன்னேறதை பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். என்னையவே எவ்வளோ என்கரேஜ் பண்ணார் தெரியுமா?
அதான் மச்சான் எனக்குமே இப்போ சேலஞ்ச். இந்த சமயத்தில் கூட என் அப்பா என்னை கம்பெனிக்குள்ள அலோவ் பண்ண மாட்டேன்றாரா. எங்கள் அம்மாவே வெளியில போய் ஜெயிச்சு ப்ரூவ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. நான் எங்கடா போய் ப்ரூவ் பண்ணுறது? எங்கே வேலைக்கு போனாலும் வேலை கொடுக்க மாட்டேன்றாங்க.
அதான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத.
என்னடா?
எனக்கும் கொஞ்சம் லேப்டாப் சர்வீஸ்லாம் தெரியும்டா. நான் உன் கடையில் வேலை பார்க்கவா?
ஏண்டா, எனக்கே இதில் போதுமான வருமானம் இல்லை, நான் எப்பட்றா உன்னை வேலைக்கு சேர்த்துப்பேன்? அப்படியே 4 கம்பெனி ஏறி இறங்கு, உனக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். டேய், லைஃப்பில் எல்லாருக்கும் ஒரு கட்டத்தில் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். அந்த சமயத்தில் தான் தீவிரமாக ஃபைட் பண்ணணும். டேய், பருத்திப்பால் சாப்பிட்லாமா?
ம், பருத்தி பாலா?
டேய், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டேய், ஒரு நாளைக்கு 5000 ரூபா கல்லா கட்டுறாங்க, வா சாப்பிட்லாம். டேய் வாடா.
பருத்தி பால்.
அண்ணே எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் தம்பி.
இது என் ஃப்ரெண்டு, 2
அப்படியா?
வணக்கண்ணே.
பருத்திப்பால் கொடுங்கண்ணா.
கொடுக்குறேன் தம்பி.
எப்படிடா இருக்கு?
டேய் மச்சான், சூப்பரா இருக்குடா.
ம் அண்ணே வேற லெவலாக இருக்குண்ணே.
என்னங்க
நீ மட்டும் தான் வந்திருக்கேன்னு சொன்னாங்க.
அது
என்னங்க இது? உங்களுக்கு என் மேல கோவம் இருக்கலாம், நமக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். வீட்ல இருக்கும்போது தான் பேசல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட கட்டின பொண்டாட்டி முகத்தை பார்த்து பேச மாட்டீங்களா?
அப்பா, அம்மாக்கும் உங்களை பார்க்கணும்னு தோணாதாப்பா? நீங்க இங்க வந்ததுல இருந்து அம்மா ஒரு நாள் கூட தூங்கல தெரியுமா? அம்மா சரியா சாப்பிடுறது கூட இல்லப்பா.
ஐஸ்வர்யா, நீ என்னை பார்க்க வந்திருக்க, ரொம்ப சந்தோஷம். உனக்கு ஏதாவது என்கிட்ட பேசணுமா? இல்லை நான் போட்டுமா?
ஐஸ்வர்யா, பரவாயில்ல, நீயே அப்பா கிட்ட பேசிட்டு இந்த சாப்பாட்டை அவருக்கு கொடுத்துட்டு வா. அவர் வெளியில வரதுக்கான ஏற்பாடு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோன்னு சொல்லு. அது மட்டும் இல்ல, அடுத்த தடவை வாணி அக்காவே கேஸ்ல வாதாடுறதுக்கு வருவாங்கன்னு சொல்லு. உடம்ப பாத்துக்க சொல்லு. இந்தா.
அம்மா.